திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் பதினெட்டு. அதிபதி செய்து அலகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைத்தவம் நோக்கி யதுபதி யாதரித் தாக்கம தாக்கென இதுபதி கொல்லென்ற எம்பெருமானே. குபேரன் இறைவன் மேல் கொண்ட தீராத பக்தியினால் அவரை நோக்கி செய்த நிறைவான தவத்தை கண்டு மெச்சிய இறைவன் அவனை உலகத்தில் உள்ள செல்வங்களுக்கெல்லாம் தலைவனாக ஆக்கிவிட்டு, இனி வடக்கு திசையில் இருக்கும் அழகாபுரியே உன்னுடைய ஊர், நீ அதற்கு அரசன் என்றும் தம்மை நாடி வருபவர்களை ஆதரித்து அவர்களை தம் உறவினர் போல ஆதரவு கொடுத்து அவர்களுக்கும் வேண்டிய செல்வம் வழங்குவாயாக என்று அருளிய மாபெரும் கருணையாளன் எம்பெருமானே. என்னோட உள்விளக்கம் பார்த்தீங்கன்னா, உலக பற்றுகளில் விருப்பம் வைக்காமல் இறைவனின் மேல் தீராத அன்பு கொண்டு அவனை எண்ணி வடதிசை நோக்கி, இங்கே வடதிசை என்பது ஏழாவது சக்கரமான சுழுமுனை நாடியின் உச்சமான சகஸ்ர தாளத்தை குறிக்கும். அந்த வடதிசை நோக்கி தியானம் செய்தால் அளவிட முடியாத அளவு செல்வங்களை, செல்வம் என்பது உலக செல்வங்களுக்கும் மேலான செல்வங்களான சித்திகளையும் முத்தியையும் கொடுத்து அந்த செல்வங்களுக்கெல்லாம் நம்மை தலைவனும் ஆக்குபவன் எம் பெருமான் இறைவனே. திருச்சிற்றம்பலம்.